இரண்டாம் நூற்றாண்டு முதல் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை இருபத்தி ஏழு திருமுறை ஆசிரியர்கள் தமிழகத்தை தோத்திர பாடல்களால் மூழ்கச் செய்தார்கள் என்று தமிழ் வேதம் என்னும் மாத இதழ் ஆசிரியர் பக்தாச்சலம் ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றியும் அவர்கள் இறைவனுக்காக தாங்கள் அர்ப்பணித்து கொண்ட சேவைகள் பற்றியும் சென்னை குன்றத்தூரில் பிறந்த சேக்கிழார் பெருமான் மிக அற்புதமாக பெரிய புராணம் என்னும் காப்பிய நூலை எழுதியுள்ளார். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இங்கு நாம் இப்போது சிந்திக்கக்கூடிய அடியார் அப்பூதி அடிகளார் ஆவார். அப்பூதி அடிகள் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். அவர் சிவமென்னி வாழும் சீ ஒரு பெரியர் என்று கூறலாம். அடிகளார் சிறந்த அறவாளர். தண்ணீர் பந்தல், அறச்சாலைகள், அன்னச்சத்திரம் என்று தர்மங்கள் பல புரிந்தவர். இந்த அறக்கட்டளைக்கெல்லாம் அப்பூதி அடிகள் தேவாரம் பாடியருளிய திருநாவுக்கரசர் பெயரினை சூட்டி மகிழ்ந்தார். அது மட்டுமா, தன் இரண்டு பிள்ளைகளுக்கும் பெரிய திருநாவுக்கரசு, சிறிய திருநாவுக்கரசு என்று அப் திருநாவுக்கரசின் பெரிய சூட்டி மகிழ்ந்தார். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், இவர் வளர்க்கும் எருமைகளும் கன்றுகளும் கூட நாவரசர் பெயரால் அழைக்கின்றார். அவைகளும் நல்ல பால் சுரக்கும் தன்மையாய் விளங்கினார். இவரது இல்லத்தில் உள்ள தராசு, படி, உலக்கு இவைகளுக்கெல்லாம் திருநாவுக்கரசு பெயர் அமைந்தது நமக்கு சிறப்பினை வியப்பினை தரும். இதனை சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். எண்ணம் சிவமாக இழிமலங்கள் மூன்றறுத்து சின்னம் உளவாரச் சேர்ந்த நாவரசின் தப்பாதே தான் செய்யும் அறங்களாம் சேப்பரிய நித்தாலை அருமடங் அறமடங்கள் திருமடம் அனைத்துக்கும் திருநாவுக்கரசர் என்ற பெயர் சூட்டினார். திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படுகின்ற அப்பர் திருப்பழனம் என்ற ஊரில் திருத்தலத்தில் எம்பெருமானை தரிசித்துவிட்டு அப்பூதி அடிகள் வாழும் ஊராம் திங்களூர் வருகின்றார். அப்பர் வரும் இடங்களில் எல்லாம் தன் பெயர் தாங்கிய தண்ணீர் பந்தல், அறச்சாலைகள் தன் இருக்க கண்டு வியக்கின்றார். இச்செயல்பாடுகள் கேட்கும் நமக்கே வியப்பு அளிக்கிறது என்றால் அப்பர் பெருமானுக்கு வியப்பு அளிக்காமல் இருக்க முடியுமா? வியப்பின் உச்ச எல்லைக்கு சென்ற அப்பர் இது பற்றிய விளக்கங்களை மிக ஆவலுடன் விசாரிக்கின்றார். இச்செயலுக்கு உரியவர் அப்பூதி அடிகள் என்று கேள்விப்பட்டு அப்பூதி அடிகள் இல்லம் தேடி செல்கிறார் அப்பர் பெருமான். அப்பூதி அடிகள் இல்லத்தினை அடைந்த அப்பர் அன்புடன் வரவேற்று மகிழ்ந்த அப்பூதி அடிகள் வந்தவர் திருநாவுக்கரசர் என்பதனை முதலில் அறியவில்லை. நாவுக்கரசர் தன்னை வரவேற்று அப்பூதி அடிகளிடம் தனது மனதில் உதித்த தன் பெயர் பலகை தாங்கிய செய்தி பற்றி கே கேட்கிறார். வேறு பெயர் வைக்க காரணம், தங்களது பெயரின்றி வேறு பெயர் வைக்க காரணம் என்று கேட்டு கேட்க அப்பூதி அடிகள் சற்று வெகுண்டு, ஐயா, சிவனடியார் போல் தோற்றமளிக்கும் தாங்கள் திருநாவுக்கரசரை வேறு ஒருவர் என்ற பொருள்படும்படி பேசி உனது அறியாமையை வெளிக்காட்டி விட்டீரே. அப்பரை நீவே அறிந்ததில்லையோ? கால்வாய் மொமிண்டு கடும் நஞ்சு உண்டு கால் இடரும் களிரையும் கடந்து கல்கட்டி கடலிட்டும் கடக்கமின்றி கரையேறி சமண மன்னரையும் மாற்றிய சிவம் காக்கும் சீல திருநாவுக்கரசரை நீவீர் அறியீரோ? இதனை பேச திருநீர் பூசி இங்கு வந்தீரோ? இதுதான் உந்தன் சிவவேடமோ என்று சினந்து பேசுகிறார் அப்பூதி அடிகள். அப்பூதி அடிகளின் சினத்தினை உணர்ந்த நாவுக்கரசர் தன் திருவாய் திறக்கிறார். இப்போது, அடியாரே, நெடுங்காலம் சமண மதம் சார்ந்து வெப்பச் சூளையால் தாக்குண்டு பின் சைவம் கரையேறிய அடியன் திருநாவுக்கரசர் வேண்டாது பேசிவிட்டேன் என்று உணர்ந்தவுடன் வெளிரி போய் அப்பூதி அடிகள் பதைக்கின்றார். பதை பதைப்புடன், ஐயோ, என்னை என்ன பழி செய்தேன்? நாவரசரின் புகழறிந்த அடியேன் உம்மை அறியவில்லையே, என்னே என் அறியாமை நிலை. தன்னிலை உணர்ந்து துடித்த அப்பூதி அடிகள் காலில் விழுந்து கதறுகிறார். அமைதியின் சொரூபம் அப்பர் அடிகள் அப்பூதியை எழச் செய்து அணைத்து ஆதரித்தார் என்று சேக்கிழார் குறிப்பிடும்போது இவ்விருவரும் ஒருவருக்கொருவர் எத்தகைய அன்பு செலுத்தியுள்ளார்கள் என்பது நமக்கு புலப்படுகிறது அல்லவா? வாழ்வின் கனவை பெற்ற பிறவியின் பயனை அடைந்த அப்பூதி அடிகள் தன் கண்களில் நீர் பொங்க கைகளை சிரமேல் வணங்கி பின் தன் இரு பிள்ளைகளை பெண்டீர் மற்றவரையும் அழைத்து மகிழ்வுற்று பெரியவராம் அப்பரை உண்டி செய்வித்தார் என்று கூறவும் வேண்டுமோ? அறுசுவை அமுதம் ஆயத்தமானதும் பரிமாற இலை வாழை இலை அரிய பெரிய பிள்ளையை கொல்லைக்கு அனுப்ப அவரும் விரைந்து தந்தை சொல் தலையேற்றிச் செல்கிறான். விதி என காத்திருக்கும் விடம் நாகம் ஒன்று வாழை இலை அறிந்த பிள்ளையை அவன் அறியாது தீண்டி மறைந்து விட்டது. பறித்த இலையை தாயிடம் தந்து சிறிது நேரத்தில் விடம் ஏறிய பிள்ளை கீழே விழுந்து மாய்கிறான். இதனை அறிந்த அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் உண்ண வந்த இடத்தில் இதுவும் ஒரு தடையோ என்று எண்ணி மாய்ந்த தன் பிள்ளையை பாய் ஒன்றில் சுருட்டி ஒதுக்கமாய் ஒரு பக்கம் வைத்து தன் பதற்றத்தையும் மறைத்து பெரியவரை அமுதுண்ண அழைக்கின்றார். கைகால் கழுவி சிவமெண்ணி திருமூசி அங்கு உள்ளவர்களுக்கு திருநீறு தந்த திருநாவுக்கரசர் அத்தருணத்தில் பெரிய பிள்ளை இல்லாது கண்டு எங்கே அந்த மகன் என்று வின அப்பூதியும் திருநாவுக்கரசர் உணவு உண்ண தடை வருமோ என்று எண்ணி அவன் இப்போது உதவான் என்று கூறுகிறார். அப்பூதி அடிகளின் கூற்றின் பாங்கினை உணர்ந்த திருநாவுக்கரசர் அடிகளாரிடம் சினத்தில் வினவ வேறு வழியின்றி அப்பூதி அடிகள் அரவம் தீண்டி மகன் உயிர் விட்ட நிகழ்வை எடுத்துரைக்கிறார். தன் பெயரினை எங்கும் சூட்டி மகிழ்ந்த அப்பூதி அடிகள் மூத்த பிள்ளையை பறிகொடுத்து நிற்கும் நிலையோடு கண்டு வருந்திய திருநாவுக்கரசர், நன்றே இது நீதி, இப்படி செய்வீரோ என்ன நீர் தந்தை என்று கடிந்த வண்ணம் பிள்ளையின் உடல் கண்டு திங்களூர் திருக்கோவில் முன்னிகழ் கிடத்துகிறார். அது மட்டுமா, அப்போது ஒரு பதிகம் பாடுகிறார். ஆம், அப்பதிகமே ஒன்றுக்கெல்லாம் என தொடங்கும் பதிகம். ஒன்றுக்கெல்லாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்றுக்கெல்லாம் உயரும் மதி சூடுவார், ஒன்றுக்கெல்லாம் இடுவெண்டலை ஐயது, ஒன்றுக்கெல்லாம் அவர் ஊறுவதுதானே என்று முதலில் ஆரம்பித்து இறுதியில் பத்துக்கெல்லாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் பல், பத்துக்கெல்லாம் எயிரும் தென்னுக்கன, பத்துக்கெல்லாம் அவர் காயப்பட்டான் தலை, பத்துக்கெல்லாம் அடியார் செய்கைதானே என்று முடிக்கின்றார். மூத்த பையனின் உடலில் உயிர் புகுந்து அரவத்தின் விடமும் இறங்கி உயிர் பெற்று எழுகிறான். இது கண்டு அனைவரும் ஆர்ப்பரித்தனர். மாண்ட உயிர் பெற்ற மகன் கண்டு அப்பூதியடிகள் உயிர் பெற்ற மகனை கூட மதியாது திருநாவுக்கரசருக்கு அமுதம் அளித்து மகிழ்கிறார் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுவது கண்டு நாம் சைவத்தின் மீது பெருமகிழ்வு கொள்கிறோம். குருவின் மீது கொண்ட பக்திக்கு காதலுக்கு அப்பூதி அடிகளே ஒரு சிறந்த சான்று என்பது நமக்கு புலப்படுகிறது. அப்பர் பிரான் அப்பூதி அடிகள் இல்லத்தில் சிறிது நாள் தங்கி தான் பாடிய பதிகத்தில் அப்பூதி அடிகளாரின் சிறப்பினை பதிவு செய்கிறார். தொண்டருக்கு தலைவன் தரும் பெருமையை சைவ உலகில் மட்டும் நாம் காணலாம். ஒரு தை மாதம் சதயத்தில் அப்பூதி அடிகள் சிவத்துடன் கலந்தார். ஒவ்வொரு உயிரின் தகுதியை மேம்படுத்தவே அவ்வுயிருக்கு இறைவன் குரு அருளாக வருகிறார். நிலத்தை சிறப்பாக பக்குவப்படுத்தினால் விதைக்கும் விதை நன்கு முளைக்கும். அதுபோல நம்முடைய உள்ளத்தின் தூய்மையை குருவருள் உள்ளத்தை இறைவன்பால் செலுத்தி வந்தால் குருவருளே திருவருளாக மாறி நம்மை சுவாமி திருவடியில் சேர்க்கும். அப்பூதி அடிகளின் நற்குணமும் குருவருளை போற்றும் அத்தன்மையை முக்திக்கு வழிகாட்டியது. அப்பூதி அடிகள் நாயனார் திருவருள் போற்றி போற்றி. அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் பற்றிய சிந்தனையில் இதுவரை நாம் கவனம் செலுத்தினோம். திருநாவுக்கரசர் பாடிய திருத்தலங்கள் பற்றி அறிந்த நாம் பதிகம் பாடிய திருத்தலங்களுக்கு சென்று எம்பெருமானை தரிசிப்போம் என்று முடிவெடுப்போம். இப்பாடல்களை எளிதாக மனதில் கொள்ளும் பொருட்டு எங்கெங்கு முற்றோதல் நடைபெறுகின்றதோ அங்கெல்லாம் சென்று எம்பெருமானை நினைத்து தேவார பதிகப் பாடலை படிப்போம் என்று உறுதியெடுப்போம். இந்த சொற்பொழிவுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு திரு சுப்பையா பிள்ளை அவர்களுக்கும் சரசா பிள்ளை அவர்களுக்கும் மற்றும் திருத்தலத்தின் நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன் எனது உரையை. நன்றி, வணக்கம்.